ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான தக்காளி சாதம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போதான் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உளுந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 2 நிமிஷம் வந்து வெங்காயம் வேகட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதையும் ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்சுருக்க 2 தக்காளி அதில் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம வடித்து வச்சுருக்க 1 கப் ரைஸை அதில் போட்டு கிளறிக்கலாங்க. இப்போது தக்காளி சாதம் சூப்பர் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. தக்காளி சாதம் பாருங்கள், அப்பளம் வடகத்தோடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளோட தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. தக்காளி சாதம் பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.